மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் இரண்டு அறம் என்னும் கதிர் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் எப்போதும் டேஷ் பேசினார். விடை வாய்மையை. செகண்ட் ஒன், இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை இனிமை பிளஸ் சொல். மூணாவது, அறம் பிளஸ் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை அறக்கதிர். நாலாவது, இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். விடை முதுமை. பொருத்துக. விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, களை வன்சொல், உரம் உண்மை. நெக்ஸ்ட் குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறக்கதிர் விளைய எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார்? இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல பாடலின் பொருள் இந்த ஹெட்டிங்க்கு கீழே பண்பை அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இட வேண்டும் இது வரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது. விடை பக்கம் எண் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல வன்சொல் என்னும் கலையை நீக்க வேண்டும் இதை எழுதிட்டு அந்த லைன் எழுதினதுக்கு அப்புறம் என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங் கீழே பாடலின் பொருள் ஃபுல்லா எழுதணும். இனிய சொல்லையே அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டும். இது வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.